எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. முறுக்கு சுட்டு வைக்க வேண்டியதான்.
என்ன பாட்டி இன்னும் முறுக்கு சுடலையா?
அப்பா இப்பதான் அடுப்பு வச்சிருக்கேன், ஒரு அஞ்சு நிமிஷம் போரு, சுட்டு கொடுத்துடுறேன்.
பாட்டி முறுக்கு சுட்டிங்களா? எனக்கு அஞ்சு ரூபாய்க்கு முறுக்கு கொடுங்க. என்னங்க உங்களோட முறுக்கோட டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாது பாட்டி, ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றிப்பா.
தீபாவளிக்கு முறுக்கு வேணும் பாட்டி, ஒரு நூற்றி ஐம்பது முறுக்கு நாளைக்கு சுட்டு கொடுத்துருங்க.
அதுக்கு என்ன, சுட்டு கொடுத்துட்டா போச்சு. இந்த பாட்டிமா சுடுற முறுக்கு வாசனை பக்கத்து தெரு வரைக்கும் வருதே, ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். பாட்டி பத்து ரூபாய்க்கு முறுக்கு கொடுங்க. நன்றி பாட்டி.
என்னத்த எல்லா முறுக்கும் வித்துடுச்சா?
இல்லைம்மா, கொஞ்சம்தான் விற்றுருக்கு.
கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாம் போனி ஆயிடும்.
இதை விற்றாதான் தீபாவளிக்கு துணிமணிலாம் எடுக்க முடியும்.
ஆஹா, என்ன ஒரு வாசனை, எங்கேருந்து வருது? ஓ, இந்த முறுக்கு தானா? பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்கே. பாட்டி, ஒரு முறுக்கு எவ்வளோ? அஞ்சு ரூபா கண்ணே. ரொம்ப சீப்பா வேற இருக்கே. சரி, எனக்கு ஒரு முறுக்கு கொடுங்க. உம், என்ன டேஸ்ட் பாட்டி. உங்ககிட்ட இருக்க முறுக்கு எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுத்துருங்க, நானே வாங்கிக்கிறேன். என்னம்மா சொல்ற? ரொம்ப நன்றிம்மா. இந்தா எல்லாத்தையும் எடுத்துக்கோ. ரொம்ப நன்றி பாட்டி, போயிட்டு வரேன். அடிக்கடி உங்க கடைக்கு வருவேன்.
இன்னைக்கு சுட்டு வச்ச முறுக்கு எல்லாம் வித்துருச்சு, ரொம்ப சந்தோஷம். இதேமாரி டெய்லியும் விற்றா தீபாவளி நல்லா கொண்டாடுவேன். நீங்கள்லாம் எங்களை மாதிரி ஆள்கிட்டையும் கொஞ்சம் துணிமணி பூ அலங்காரம்லாம் வாங்குங்க. அப்போ தான் எங்களுக்கும் தீபாவளி நல்லா போகும்.
இந்த